விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் தாயனூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலய ஆடி கிருத்திகை மூன்றாம் ஆண்டு கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றுதல், 16ஆம் தேதி தேர் திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று இரவு 11 மணிக்கு மேல் ஸ்ரீ வள்ளி தேவசேனை சுவாமிக்கு திருக்கல்யாணம் வைபவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கல்யாணத்திற்கு கோவில்புறையூர் தோப்பு கிராமத்தைச் சேர்ந்த சேகர், விஜயமல்லி, விஜயகுமார், விமலா குடும்பத்தினரால் கல்யாண சீர்வரிசை செய்யப்பட்டது. லட்டு தாம்பூலம் பிரசாதமாக வழங்கப்பட்டது. கடந்த 18ஆம் தேதி இரவு இடும்பன் பூஜை நடைபெற்றது. காப்பு கலைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊர் முக்கியஸ்தர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது மற்றும் நாடகமும் நடைபெற்றது. அப்போது பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. வான வேடிக்கை பட்டாசுகளும் வெடிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஆமா, 32 போல தரணும்.
அட தனியான கையோ வீசாதே.
நாராயணா நாராயணா நாராயணா. டே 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 அட மடையா மடையா.